சி.வை. தாமோதரம்பிள்ளை என்னும் சிறுப்பிட்டி வைரவநாத தாமோதரம்பிள்ளை பண்டைய சங்கத்தமிழ் நூல்கள் செல்லரித்து அழிந்து போகாது தமது அரிய தேடல்கள் மூலம் அவற்றை மீட்டெடுத்து காத்து ஒப்பிட்டு பரிசோதித்து அச்சிட்டு வாழ வைத்த முதல்வர். தமிழின் நூல்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். தமிழின் பெருமையை அருமையை தமிழர் உணர்ந்து உயர வேண்டும் என்ற அரிய நோக்கங்களோடு தொண்டாற்றியவர். தமிழ் பதிப்புத்துறையின் முன்னோடி. சி.வை. தாமோதரம் பிள்ளை யாழ்ப்பாணம் புத்தூர் அருகே சிறுபிட்டி என்ற கிராமத்தில் செப்டம்பர் 12, 1832 பிறந்தார். இவரது இயற்பெயர் சிறுபிட்டி வைரவநாத தாமோதரம்பிள்ளை. இவர் தந்தையின் முழுப்பெயர் சிறுபிட்டி கிங்ஸ்பரி வைரவநாதன். தாயின் பெயர் மேரி டேட்டன் பெருந்தேவி. சிறுபிட்டி குருநாத பிள்ளையின் மகன் கிங்ஸ்பரி வைரவநாதன். மேரி டேட்டன் பெருந்தேவி ஏழாலை ஊரைச் சேர்ந்தவர். சி.வை. தாமோதரம் பிள்ளையின் தந்தை வட்டுக்கோட்டை குருமடம் அமைப்பில் பயின்று பண்டத்தரிப்பு அமெரிக்க மிஷன் பாடசாலையில் தலைமையாசிரியராகவும் கிறிஸ்தவ பிரசங்கியாகவும் பணியாற்றினார். சி.வை. தாமோதரம் பிள்ளையின் கிறிஸ்தவ பெயர் வின்ஸ்லோ கிங்ஸ்பரி. பின்னாளில் அவர் சைவத்திற்கு மாறினார். சி.வை. தாமோதரம் பிள்ளை ஆரம்ப காலத்தில் கிராம பாடசாலை முறையான நிலாப்பள்ளியில் தந்தையிடம் படித்தார். சுன்னாகம் முத்துக்குமார நாவலரிடம் இலக்கணம் படித்தார். பின்னர் அமெரிக்க மிஷனரிகள் தொடங்கிய வட்டுக்கோட்டை குருமடம் அமைப்பில் 1844 அக்டோபர் 12 சேர்ந்து 1850 வரை பயின்றார். தெல்லிப்பழை, தெல்லியம்பதி அமெரிக்க இலங்கை மிஷன் கல்லூரியிலும் படித்தார். 1850 முதல் 52 வரை. தமிழ் புலவர் படிப்பில் சான்றிதழ் பெற்றார். ஆங்கில மொழி அறிவும் ஆசிரியர் பயிற்சி படிப்பும் பெற்றார். வட்டுக்கோட்டை குருமடத்துக்கு உரிமையான கோப்பாய் ஆசிரியர் கல்லூரியில் 1852 செப்டம்பர் முதல் ஆசிரியராக பணியாற்றினார். அப்போது மாணவர்களுக்காக குமரகுருபரரின் நீதி நெறிவிளக்கம் என்னும் நூலை உரை எழுதி வெளியிட்டார் என்று ஆய்வாளர் கூறுகின்றனர். 1855 வட்டுக்கோட்டை குருமடம் மூடப்பட்டது. 1855 சென்னையில் பீட்டர் பெர்ச்சிவல் நடத்தி வந்த தினவர்த்தமானி வாரப்பத்திரிகையில் தாமோதரம் உதவியாசிரியராகச் சேர்ந்தார். பத்திரிகை பணியுடன் பர்னல் பண்டிதர், வால்டர் எலியட், லூஷிங்டன் ஆகியோருக்கு தமிழ் கற்பிக்கும் பணியையும் செய்தார். சென்னையில் மிரன் வின்ஸ்லோ நடத்தி வந்த அமெரிக்க மதராஸ் மிஷன் அமைப்பின் அகராதி பணிகளுடன் தொடர்பு கொண்டிருந்தார். தாமோதரம்பிள்ளை கள்ளிக்கோட்டை கோழிக்கோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராகச் சிலகாலம் பணியாற்றிவிட்டு சென்னைக்கு திரும்பி வந்தார். சென்னை ராஜதானி கல்லூரியில் தமிழ் பண்டிதராக பணியமர்ந்தார். 1857 சென்னை பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட போது தாமோதரம் பிள்ளை மாணவராகச் சேர்ந்தார். 1858 அப்பல்கலைக்கழகத்தின் முதல் இரு பட்டதாரிகளில் ஒருவராக BA படிப்பை முடித்தார்.
அப்போது தாமோதரம் பிள்ளைக்கு வயது 25. இவருடன் பட்டம் பெற்றவர் கரோல் விசுவநாத பிள்ளை. தாமோதரம்பிள்ளையிடம் தமிழ் படித்தவரான ஆங்கில அதிகாரி லூஷிங்டன் சென்னையில் உள்ள வரவு செலவு கணக்கு நிலையத்தில் கணக்காயர் பதவியை தாமோதரம்பிள்ளைக்கு வாங்கி தந்தார். அதில் விசாரணைகர்த்தர் சூபரிண்டென்ட் பதவியை அடைந்தார். 12 ஆண்டுகளுக்கு பின் 1871 சட்டப்படிப்பில் PL பட்டம் பெற்றார். புதுக்கோட்டை சமஸ்தான நீதிபதியாக இருந்தபோது ஓய்வு பெற்றார். 1882. தன் இறுதி காலங்களில் கும்பகோணத்தில் வழக்கறிஞர் தொழில் செய்தார். தனி வாழ்க்கை. தாமோதரம் பிள்ளையின் இளமை காலத்தில் கல்விக்காக கிறிஸ்தவர்களாக மதம் மாறியாக வேண்டும் என்னும் நிலைமை இலங்கையில் இருந்தது. பின்னர் அந்நிலை மாறலாயிற்று. நல்லூர் ஆறுமுக நாவலரின் பணியால் சைவ சமயம் மறுமலர்ச்சி அடைந்தது. சி.வை. தாமோதரம் பிள்ளை சென்னைக்கு வந்து கல்வியும் பதவியும் அடைந்தபோது சைவமதப்பற்று கொண்டவரானார். 1867 சி.வை. தாமோதரம்பிள்ளை சைவ மகத்துவம் என்னும் நூலை எழுதினார். பெயரில்லாமல் விவிலிய விரோதம் என்னும் நூலையும் எழுதினார். தாமோதரம் பிள்ளைக்கு 6 உடன் பிறந்தவர்கள் இருந்தனர். அறுவரையும் படிக்க வைத்து மணமுடிக்க வைத்தவர் அவரே. அவர் முதலில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை காளிங்கராயர் மரபில் வந்த வள்ளியம்மை என்ற பெண்ணை மணந்தார். 2 குழந்தைகள் பெற்றபின் வள்ளியம்மை மறைந்தார். வள்ளியம்மையின் தங்கை நாகமுத்தம்மாளை 1860 மணம் புரிந்தார். 2 குழந்தைகள் பிறந்தபின் இரண்டாவது மனைவியும் இறந்தார். பின் 1890 யாழ்ப்பாணத்தில் மூன்றாவது பெண்ணை மணந்தார். மூன்றாம் மனைவியில் 2 பிள்ளைகள். சி.வை. தாமோதரம் மூன்றாவது மனைவியுடன் சென்னையில் வசித்தார். 3 மனைவிகளுக்குமாக 10 பிள்ளைகள். இவர்களில் 8 பேர் தாமோதரம் பிள்ளை உயிரோடு இருந்தபோதே இறந்துவிட்டனர். எஞ்சிய 2 பேரில் சீதா அமிர்தலிங்கம் பிள்ளை என்ற மகன் ஈழத்து சிற்றிலக்கிய புலவர்களுள் ஒருவராக அறியப்படுகிறார். அழகு சுந்தரம் என்ற மகன் கிறிஸ்தவ சமயத்திற்கு மதம் மாறி கிங்ஸ்பரி தேசிகர் என பெயரையும் மாற்றிக்கொண்டார். தாமோதரம் பிள்ளை அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். கிங்ஸ்பெரி தன் இறுதி காலத்தில் நான் ஏன் கிறிஸ்தவன் ஆனேன் என்ற நூலை எழுதினார். தாமோதரம் பிள்ளை அரசு தனக்கு கொடுத்த ஓய்வூதியம் முழுவதையும் ஆய்வு பணிக்கே செலவழித்தார். நூல்களை பதிப்பிக்க வசதியான இடமாகவும் வக்கீல் தொழில் செய்ய ஏதுவாகவும் இருந்ததால் ஓய்வு பெற்ற பின்பு தாமோதரம் பிள்ளை கும்பகோணத்தில் தங்கினார். இலக்கிய பணி. தாமோதரம் பிள்ளை பதிப்பித்த நூல்களின் முகவுரைகள் ஆய்வு முக்கியத்துவம் உடையவை. தொடக்ககால பதிப்பியக்கத்தின் ஆவணப்பதிவுகள் அவை. அவை ப. சரவணனால் தாமோதரம் என்னும் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. சி.வை. தாமோதரம்பிள்ளை பதிப்பாளராகவும் உரை நடையாளராகவும் இருந்தார். உதயதாரகை பத்திரிகையில் தாமோதரம் பிள்ளை ஆசிரியராக இருந்தபோது சைவசமயம் குறித்த பல உரைநடை கட்டுரைகளை எழுதியிருக்கிறார்.
தாமோதரம் பிள்ளை தமிழ், தெலுங்கு, வடமொழி, ஆங்கிலம் என 4 மொழிகளை அறிந்தவர். அரசு பேரகராதி தொகுப்பு குழு உறுப்பினர், கொழும்பு பல்கலைக்கழக தமிழ் ஆராய்ச்சி துறை உறுப்பினர் என பல பதவிகளில் இருந்தார். கட்டளை கலித்துறை, சைவ மகத்துவம், சூளாமணி வசனம், நட்சத்திர மாலை ஆகிய நூல்களை இயற்றியிருக்கிறார். காந்தமலர் அல்லது கற்பின் மாட்சி என்னும் நாவலையும் எழுதியிருக்கிறார். பிற பணிகள். சி.வை. தாமோதரம் பிள்ளை யாழ்ப்பாண ஏழாலை சைவப்பிரகாச சபையை நிறுவியவர். பிரதிகள் மிகச் சிலவே. அவை யாவும் நான் தேடிக்கண்ட வரை ஈனஸ்திதி அடைந்திருப்பதால் இன்னும் சில வருடங்களுக்குள் அழிந்துவிடுமென அஞ்சியே உலோகோபகாரமாக அச்சிடலானேன் என தொல்காப்பிய சேனாவரையர் உரை பதிப்பின் முன்னுரையில் சி.வை. தாமோதரம் பிள்ளை கூறுகிறார். புராணங்கள், இலக்கணங்கள். சி.வை. தாமோதரம் பிள்ளை 1881 வீரசோழியம் மூலமும் பெருந்தேவனார் உரையும் என்ற நூலை வெளியிட்டார். பின்னர் 1883 இறையனார் அகப்பொருள் மூலம் நக்கீரர் உரையுடன் வெளியிட்டார். இறையனார் உரை வெளியான பிறகு தமிழ்மொழியை அகத்தியருடன் இணைத்து பேசும் வழக்கம் உருவாகியது. அகத்தியருடன் தமிழை இணைப்பதை தாமோதரம் பிள்ளை கண்டித்திருக்கிறார். 1883 திருத்தணிகை புராணத்தை பதிப்பித்து வெளியிட்டார். சூளாமணி. தாமோதரம் பிள்ளை 1899 சூளாமணியை பதிப்பிக்க திருவாவடுதுறை பிரதியை பயன்படுத்தினார். 1891 வெளிவந்தது என்னும் கருத்தும் உள்ளது. சங்க இலக்கியம். தாமோதரம் பிள்ளை 1887 கலித்தொகையை பதிப்பித்தார். தாமோதரம் பிள்ளை இந்நூலை பதிப்பிக்க 6க்கும் மேற்பட்ட பிரதிகளை பரிசோதித்திருக்கிறார். அவற்றில் திருவாவடுதுறை பிரதியே நல்ல பிரதி என்பதை கடைசியில் கண்டுபிடித்தார் என பதிவு செய்திருக்கிறார். கலித்தொகை பதிப்பித்தபோது அரசுமுறை மன்ற நடுவராய் இருந்தார். அதனால் புதுக்கோட்டை முகவரியில் இந்நூல் வெளிவந்தது. இந்நூலில் நச்சினார்க்கினியர் உரை மற்றும் கலித்தொகை பற்றி சி.வை. தாமோதரம் பிள்ளை எழுதிய 30 பக்க முன்னுரை அவருடைய முதன்மையான ஆய்வுக்கட்டுரைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இறுதியாக 1890 சி.வை. தாமோதரம் பிள்ளை அகநானூற்றை பதிப்பிக்க எண்ணினார். அகநானூற்றில் 300 பாடல்களை மட்டுமே அவர் பரிசோதிக்க முடிந்தது. அப்பணி முடியுமுன்பே அவர் இறந்துவிட்டார். பிற நூல்கள். 1889 இலக்கண விளக்கம் நூலை வெளியிட்டார். சூளாமணி வசன நூல், இயேசு வரலாறு, ராமன் கதை, சைவ சமயம் தொடர்பான சில உரைநடைகள் போன்றவற்றையும் 6, 7 வகுப்பு பாடநூல்கள் சிலவற்றையும் சி.வை. தாமோதரம் பிள்ளை வெளியிட்டுள்ளார். பதிப்பு சிக்கல்கள். சி.வை. தாமோதரம் பிள்ளை பெரும்பாலும் கைப்பொருள் இழந்தே நூல்களை பதிப்பித்திருக்கிறார். சி.வை. தாமோதரம் பிள்ளை தமிழ் ஏட்டு பிரதிகளை தேடி அலைந்த அனுபவத்தை விரிவாக எழுதவில்லை என்றாலும் பதிப்புகளின் முகவுரையில் கோடிட்டு காட்டுகிறார்.
ஏடுகளில் உள்ள தவறு, அதை தாளில் பெயர்த்தெழுதும்போது ஏற்பட்ட சிரமம் பற்றி குறிப்பிடுகிறார். பலரிடம் ஏடு தேடி அலைந்த ஏமாற்றத்தையும் எழுதியிருக்கிறார். சி.வை. தாமோதரம் பிள்ளை தான் சேகரித்த ஏட்டு பிரதிகளை முதலில் பிரதி செய்துவிட்டு தகுதியான அறிஞர்களின் உதவியுடன் பாடபேதங்களை குறித்து கொண்டு திருத்திய பிரதியையே அச்சுக்கு கொடுப்பார். சி.வை. தாமோதரம் பிள்ளை அவருடைய சமகாலத்தவரால் பதிப்பியக்கத்தில் முதன்மையிடம் கொண்டவராக கருதப்பட்டார். உ.வே. சாமிநாதையர் தாமோதரம் பிள்ளை கும்பகோணத்தில் வந்து வசிக்கப் போகிறார் என்பது தெரிந்து எனக்கு ஆறுதல் உண்டாயிற்று. சேலம் ராமசாமி முதலியார் கூறியபடி பழைய தமிழ் நூல்களை ஆராய்வாரும் படிப்பாரும் இல்லாமல் பிற்கால நூல்களையே படிப்பவர்கள் மலிந்த தமிழ் நாட்டில் எனக்கு துணை செய்வார் ஒருவரும் இல்லை. நானோ அந்த ஆராய்ச்சியில் நூதனமாக புகுந்தவன். ஆனாலும் எப்படியாவது விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் மாத்திரம் எஞ்சியது. இந்த நிலையில் பழங்காலத்து தமிழ் நூல்களை அச்சிடும் விஷயத்தில் ஊக்கமுள்ள ஒருவர் கும்பகோணத்துக்கு வரப்போகிறார் என்று அறிந்தவுடன் எனக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று என்று குறிப்பிடுகிறார். பதிப்பு முன்னோடிகள். தாமோதரம் பிள்ளையின் பதிப்பு முன்னோடிகளாக புதுவை நயனப்ப முதலியார், திருவேங்கடாசல முதலியார், களத்தூர் வேதகிரி முதலியார் 1795 முதல் 1852 வரை, ஆறுமுக நாவலர் 1822 முதல் 1879 வரை, வில்லிவாக்கம் தாண்டவராய முதலியார் என சிலரை சொல்லலாம். இவர்கள் எல்லோரும் 18 கீழ்கணக்கு நூல்களுக்கு பிற்பட்ட இலக்கியங்களில் கவனம் செலுத்தியவர்கள். சி.வை. தாமோதரம் பிள்ளை இவர்களிடமிருந்து வேறுபட்டு சங்க இலக்கியங்களை பதிப்பிப்பதில் கவனம் செலுத்தினார். அவரது மறைவு. சி.வை. தாமோதரம்பிள்ளை தன் இறுதி காலத்தில் உயிலில் தன் மகனான கிங்ஸ்பெரிக்கு சொத்து கிடையாது என்று எழுதி வைத்தார். தன் சொந்த நூல் நிலையத்து புத்தகங்களையும் ஏடுகளையும் விலைக்கு கொடுத்து அதில் கிடைக்கும் பணத்தை தன் மகளின் படிப்புக்கு கொடுக்கும்படி எழுதியிருந்தார். தன் 69 வயதில் 1901 காலமானார். மரண படுக்கையில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டபோது அதை ஏற்க உறுதியாக மறுத்தார். அதனால்தான் இறந்தார் என்ற கருத்தும் உண்டு. சி.வை. தாமோதரம் பிள்ளையின் உடல் சென்னை புரசைவாக்கம் சுடுகாட்டில் எரியூட்டப்பட்டது. விருதுகள், நினைவகங்கள். தாமோதரன் பிள்ளை உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற பின் பிரிட்டிஷ் அரசு அவருக்கு 1895 ரா பகதூர் என்ற விருது வழங்கியது. சி.வை. தா படித்த கோப்பாய் கிறித்தவ கல்லூரியில் சி.வை. தாமோதரம் பிள்ளையின் உருவச்சிலை நிறுவப்பட்டுள்ளது. இலக்கிய இடம். தமிழ் பதிப்பியக்கம் பொதுவாக சைவம் வைணவம் சார்ந்த நூல்களையும் சிற்றிலக்கிய நூல்களையுமே அதிகமும் அச்சேற்றியது. சி.வை. தாமோதரம்பிள்ளை தொல்காப்பியத்தை முறையாக பிழைநோக்கி உரைக்குறிப்புகளுடன் அச்சேற்றினார். தமிழ்ச்செவ்வியல் இலக்கியத்துக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கிய பணியாக அது அமைந்தது. அவர் பதிப்பித்த 12 நூல்களில் 9 நூல்கள் பண்டைய தமிழிலக்கியங்களோடு தொடர்புடையவை என்பது குறிப்பிடத்தக்கது என்று ஆய்வாளர் ப.
சரவணன் குறிப்பிடுகிறார். ஆய்வாளர் எஸ். வையாபுரி பிள்ளை சி. வை. தாமோதரம் பிள்ளையை ஆறுமுக நாவலர், மழவை மகாலிங்கையர் ஆகியோருடன் ஒப்பிட்டு கூறியிருக்கிறார். இவர் பதிப்பு முயற்சியில் ஈடுபட்டிருந்த காலத்தில் ஒரு சிலர் தம்மை தவிர தமிழ் நூல்களை பதிப்பிடும் பணியைச் செய்தவர்களை எல்லாம் பழித்து வந்தார்கள். ஆனால் சி. வை. தாமோதரம் பிள்ளை இவர்களில் முழுக்க வேறுபட்டவராய் இருந்தார் என வையாபுரி பிள்ளை கூறுகிறார். இது இவர் தனிப்புகழுக்காக அன்றி ஒட்டுமொத்தமாக தமிழியக்கம் ஒன்று உருவாக வேண்டும் என்னும் கனவு கொண்டிருந்தார் என்பதற்கான சான்று. நூல்கள் பதிப்பித்தவை: நீதி நெறி விளக்கம் 1854, தொல்காப்பியம் சேனாவரையர் 1854, வீரசோழியம் மூலம் 1881, பெருந்தேவனார் உரை 1881, திருத்தணிகை புராணம் 1883, இறையனார் அகப்பொருள் மூலம் 1883, நக்கீரர் உரை 1883, தொல்காப்பியம் பொருளதிகாரம் 1885, கலித்தொகை 1885, இலக்கண விளக்கம் 1889, சூளாமணி 1889, தொல்காப்பியம் நச்சினார்க்கினியர் உரை 1890, 91, அகநானூறு 1891. எழுதியவை: கட்டளை கலித்துறை, சைவ மகத்துவம், வசன சூளாமணி, நட்சத்திர மாலை, ஆறாம் வாசக புத்தகம், ஏழாம் வாசக புத்தகம், ஆதியாகம கீர்த்தனம், விவிலிய விரோதம், காந்தமலர் அல்லது கற்பின் மாட்சி நாவல். பேராசிரியர் டேவிட் ஜோசப் PA என்பவர் 1897 அன்று கூறியது: தற்காலத்தில் தமிழ் அபிவிருத்திக்காக அதிகமாய் உழைத்து வருபவர்கள் யாழ்ப்பாணிகளான கனம் தாமோதரம் பிள்ளை, கனம் ஜே. வேலுப்பிள்ளை, பெரிய பட்டம் பெற்ற கனம் அரங்கநாத முதலியாரவர்களே. இவருள் கனம் தாமோதரம் பிள்ளை ஏட்டு பிரதிகளாய் மங்கி மறைந்து கிடந்த தமிழ் இலக்கண இலக்கியங்களில் அநேகத்தை கண்ணும் திருஷ்டி குறையத்தக்கதாக வெகு கஷ்டத்துடன் வாசித்து திருத்தி பேர்த்தெழுதி மிகுந்த பொருட்செலவும் செய்து அச்சியற்றி தமிழ் பாஷையின் சிறப்பு பிறருக்கு விளங்க மிக கருத்தோடு உழைத்து வருகிறார். எத்தனையோ அழியும் நிலையில் இருந்த நூல்களை பதிப்பு செம்மல் சி. வை. தாமோதரன் பிள்ளை போன்றவர்களால் பதிப்பிக்கப்பட்டு தமிழ் கூறும் நல் உலகத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள்.